எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா வேசி புத்திரன். இதுதான் டாப்பிக்கு. அதாவது ஒருத்தருக்கு வந்து குழந்தை பிறக்குது அப்படின்னா அது மனைவியின் மூலம் பிறக்காமல் விபச்சாரிக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படிங்கிறது தான் இந்த யோகம். இதை இந்த காலகட்டத்தில் என்ன சொல்லலாம் அப்படின்னா வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளும் யோகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வாடகை தாய் மூலியமாக குழந்தை பெற்றுக்கிறது இந்த காலகட்டத்தில். அந்த மாதிரி யோகம்தான் இந்த யோகம். இந்த யோகம் வந்து எந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா யவன காவியம் அப்படிங்கிற நூலில் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஜாதக சிந்தாமணி அப்படிங்கிற நூல்லையும் இதே வேறு பாடலில் வந்து இது விளக்கப்பட்டிருக்கு. ரெண்டுமே கான்செப்ட் ஒன்று தான். அதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா ஏழாம் அதிபதி எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி பாவ கிரகங்களோட சேர்ந்து ரெண்டாம் இடத்துல நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ஏழாம் அதிபதி பாவ கிரகங்களோட கூடி நின்று அதை செவ்வாய் பார்த்தது அப்படின்னா இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து மனைவி மூலம் பிறக்காமல் விபச்சாரி மூலியமாக பிறக்கும், அல்லது வாடகை தாய் மூலியமாக இவங்களுக்கு வந்து குழந்தை பெற்றுக்கொள்ளும் யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது உதாரண ஜாதகத்தோட பார்ப்போம். முதல் உதாரண ஜாதகத்தில் வந்து மீன லக்னம். அப்போ நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா மீன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி புதன். இந்த புதன் வந்து பாவகிரகங்களோட சேர்ந்து ரெண்டாம் இடத்துல மேசத்தில் இருக்கணும். அதான் ஃபஸ்ட் பாயிண்ட். அப்போ ஏழாம் அதிபதி புதன் அது சனியோடையும் ராகுவோடையும் சேர்ந்து மேசத்தில் இருக்குது. இதை வந்து செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்குது அப்படிங்கிற பட்சத்தில் செவ்வாய் பார்வை இந்த ஏழாம் அதிபதி பாவர்களோடு கூடி இருக்கக்கூடிய இடத்துக்கு படுது. அப்போ இவங்களுக்கு பிறக்கிற குழந்தை வந்து டைரெக்டாக பிறக்காமல் வாடகை தாய் மூலியமாக பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாவது உதாரண ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா கடக லக்னம் எடுத்துக்கலாம். கடக லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி வந்து சனி. இந்த சனியும் பாவகிரகங்களும் சேர்ந்து சிம்ம ராசியில் போய் உக்காந்துருக்கு. சனி, கேது, சந்திரன் இந்த மாதிரி பாவிகளோடு சேர்ந்து, இதை தேய்பிறை சந்திரன் எடுத்துக்கோங்களேன். தேய்பிறை சந்திரன், கேது, சனி இது மூணுமே சேர்ந்து சிம்ம ராசியில் உட்காந்துருக்குது. இதை வந்து செவ்வாய் வந்து கும்பராசியிலேருந்து ஏழாம் பார்வையாக பார்க்குது. அப்போ ஏழாம் அதிபதி பாவகிரகங்களோடு சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கணும், லக்னத்துக்கு ரெண்டில். இதை செவ்வாய் பார்வை பார்க்கணும். அப்போ இப்போ கும்பத்துலேருந்து செவ்வாய் இதை பார்க்குது. அப்போ இந்த ஜாதகத்துக்கும் இந்த ஜாதகத்துக்கும் ஒரே பலன்தான். அதாவது குழந்தை வந்து வாடகை தாய் மூலிமா பெற்றுக்கக்கூடிய யோகம். இதுக்கு பேர் வந்து வேசி புத்திரன் அப்படிங்கிற யோகத்தை வந்து இது சொல்லுது. இதுதான் இது சொல்லக்கூடிய விஷயம். இது ஜாதக சிந்தாமணி அப்படிங்கிற நூல்லையும் யவன காவியம் அப்படிங்கிற நூல்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.